தந்தை அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம் பங்கில் பணியாற்ற வந்திருக்கும் அருட் சகோதரர் அவர்களுக்கும், பங்கில் பணியாற்ற வந்திருக்கும் அருட் சகோதரர் அவர்களையும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பேரவை தலைவர் பொறுப்பாளர்கள் அவர்களையும் அன்பிய ஒருங்கிணைப்பாளர்களையும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு கூடியிருக்கும் ஒரேபு மலைப்பகுதி மக்களாகிய உங்களையும் உங்களை வருக வருக என வரவேற்று உங்களுக்கு எனது மாலை வணக்கத்தை தாழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்து பிறப்பு விழா என்பது உலக நாடுகளிலேயே அதிகமான நாடுகளில் கொண்டாடப்படும் விழாக்களில் முக்கியமான விழா கிறிஸ்து பிறப்பு விழா. இந்த பிறப்பு விழாவானது இவ்வளவு சிறப்புமிக்க விழாவாக இருக்கின்றது, பகிர்வு விழாவாக இருக்கின்றது. இந்த விழாவினை கொண்டாடும் கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடும் நாம் சிறப்பு மிக்கவர்கள், அருமையானவர்களாக இருக்க வேண்டும். நான் சிறு வயதில் இருக்கும்போது நீங்க கூட நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தரை பார்த்தா அவன் கிறிஸ்தவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கிறிஸ்தவர்களை பார்த்தா அவங்க தான்ப்பா ஏழைங்களுக்கு உதவி செய்வாங்க, இரக்க குணம் உள்ளவங்க கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல அந்த மனநிலையோட நாம இருக்கிறோமா? சிந்திப்போம். மனம் மாறியவர்களாக, குணம் மாறியவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இரக்கம் என்பது ஏழைகளின் மீது துளியளவும் இல்லாததாக இருக்கின்றது. பணக்காரர்களுக்கு ஜால்ரா அடிப்பவர்களாகவும் அவர்கள் செய்யும் தவறுகளை கூட கண்டு கொள்ளாதவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய செய்ய வேணாங்க, நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு உதவி, ஏழைகளுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கிறிஸ்தவனா வாழ்றதோட அர்த்தம் அதுதாங்க. இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் நாம், இது பகிர்வின் விழா, குடும்ப விழா. கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது, கிறிஸ்தவர்களாக வாழ்வோம், கிறிஸ்து வழி நடத்திய வழியில் செல்வோம். அவர் ஏழைகளின் மீது அன்பு கொண்டவர். அந்த வழியை பின்பற்றி நாமும் ஏழைகளின் மீது அன்பு கொண்டவர்களாக இனி வரும் காலங்களில் செயல்படுவோம். ஒரே ஒரு சின்ன அட்வைஸ், கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாட்டம்ன்றது வெறும் பொறுப்பாளர்களுக்கு மட்டுமானது அல்ல. ஒரேபு மலை பகுதியில் உள்ள அத்தனை அன்பிய மக்களுக்கும் உரித்தானது. நீங்க அனைவரும் சேர்ந்து கொண்டாட வேண்டிய விழா. ரொம்ப கஷ்டங்க. நான் ஒரு சிலரை கேட்டேன், வாங்க எதுனா கலந்துக்கோங்க அப்படின்ட்டு. நான் முயற்சி பண்றேன்ப்பா, அன்னைக்கு விழால வந்து கலந்து கொள்ள முடியுதான்ட்டு அப்படின்னு சொல்லும் போது மன வேதனையா இருந்தது. ஏங்க பொறுப்பாளர் மட்டும்தான் செயல்படணுமா? உங்களாலே இந்த பகிர்வு விழாவில கொண்டாட்டத்துல கலந்து கொள்ள முடியாதா அப்படின்றத சிந்திங்க. ஒரு சில அன்பியங்கள்ல பொறுப்பாளர்.